ஒரு கடலை வெளியில இருந்து பார்க்கும் பொழுது அதுல அலை வர்றதும் சின்ன சின்ன நத்தைகள் இருக்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனா கடலுக்குள்ள இறங்கி உள்ள போய் அதுக்குள்ள வாழ்வாதார வாழ்வாதாரத்தை தேடுறவங்களுக்கு தான் தெரியும் கடலுக்குள்ள விலை மதிக்க முடியாத ஆஹ், பொக்கிஷங்கள் நிறைய இருக்கு. மீனாகவும் முத்துக்களாகவும் இன்னும் நிறைய நிறைய இருக்குங்கிறது தெரிய வரும். இது ஒரு உதாரணம் தான். எந்த ஒரு தொழில் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிற போது அதனுடைய விளிம்புல இருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இதுல எப்படி காசு வரும், இதுல எப்படி சம்பாதிக்கிறது, இதுல எப்படி நமக்கு ஆஹ், ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த தொழிலை முழு முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள இறங்கி வேலை செய்யும் பொழுது மட்டும்தான் அதுல இருக்கக்கூடிய ஆஹ், பாசிட்டிவான விஷயங்களும் அதுக்கான வருமானம் வரக்கூடிய விஷயங்களும் ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு புரியவே ஆரம்பிக்கும். இது சோஷியல் மீடியாவுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். யாராவது நீங்க சோஷியல் மீடியால பண்ணணும், ஒரு வேலை பண்ணணும், இதை நமக்கு ஒரு அஹ், ஒரு விஷயம் நமக்கான ஒரு விஷயமா எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா இறங்கி வேலை செய்ய பழகிக்கங்க, ஆரம்பிங்க. முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஒரு புள்ளியில இருந்து தான் ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் போக போக நீங்க நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு அந்த கத்துக்கிட்ட விஷயங்கள் மூலமா உங்களுக்கு இன்கம் வரும். ஆனா எடுத்த உடனே எனக்கு வரல இன்கம், வரல வியூஸ்ன்னு சொல்லி உட்காந்துருந்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. பொறுமையும் கன்சிஸ்டன்சியும் ரொம்ப முக்கியம். தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது தான் சோஷியல் மீடியால உங்களுக்கு நல்ல ரெகக்னைசேஷனும் உங்களுக்கான இன்கமும் கிடைக்கும். நிறைய நிறைய சம்பாதிக்கிறவங்கலாம் அதுக்கு உதாரணமா இருக்காங்க. ஆஹ் அவங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இவங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்கும்? நம்மளுடைய எஃபோர்ட் தான் அவங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எதுவுமே இல்லாம ஜீரோல இருந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. முதல் ஃபாலோவர் அவங்க வீட்டில் இருக்க அம்மா அப்பாவோ தங்கச்சியோ தம்பியோ ஃப்ரெண்ட்ஸோ தான் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு முகம் தெரியாத நபர்கள் கூட அவங்களுக்கு ஃபாலோவரா அவங்க வந்தாவே ஒரு கிரேஸா ஒரு மாஸா அவங்கள வந்து உணர வைக்க முடியுது அப்படின்னா அதுக்கு அவங்க செய்த இடைவிடாத செய்த வேலைகள் தான் காரணமா இருக்கும். ஸோ இன்னைக்கு இன்னும் நிறைய பேருக்கு அவேர்னஸே இல்லை. சோஷியல் மீடியால இன்கம் கிடைக்கும் அப்படின்னா கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை ஒரு விஷயமா எடுத்துக்க யோசிக்கிறாங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் சோஷியல் மீடியால Facebook ல youtube ல இன்கம் இருக்கு. அதை எப்படி பண்ணணுங்கிறத யோசிக்க ஆரம்பிங்க. முதல் அடி எடுத்து வைங்க. அந்த முதல் அடி உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய உலகத்தையே காட்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுல சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள்லாம் நம்மளை வந்து நம்மளுடைய ஆஹ் நம்மளை மிஸ்யூஸ் பண்றதுக்கு, நம்ம நம்ம வீக்கா இருந்தோம்னா நம்மளை மிஸ்யூஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆஹ் நம்ம எப்படி வெல்த்தா இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத மத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமா நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆஹ் நிறைய ஏமாத்து ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. முக்கியமான விஷயம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் நெகட்டிவ்லேயே வாழ்ந்து நெகட்டிவ்லேயே ஸ்ப்ரெட் பண்ணக்கூடியவங்களால ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் முக்கியமாக அது வரதா செய்யும். எல்லாருக்கும் நல்லவங்களா நம்மளால வாழ முடியாது. ஸோ நம்ம உள்ள அளவில் நமக்கான வாழ்க்கையை சரியாக பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு சீர்தூக்கி பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருந்தாவே போதும். எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணவும் முடியாது, எல்லாருக்கும் நல்லவனாக வாழவும் முடியாது. ஸோ உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கே எடுங்க ஃபோனை. ஃபோன் போதும். ஃபோனில் இன்ஷாட்டோ கைன் மாஸ்டரோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பேசிக்கான ஆப் இருக்குது அப்படின்னா அது போதும். வாட்டர் மார்க் இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டார்ட் பண்ணுங்கள். போக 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 தான் உங்களுக்கு அதில் நிறைய பரிச்சயமாகும், நிறைய புரிதல் வரும், புது புது விஷயங்கள் உங்களோட நாலேஜுக்கே கிடைக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. என்ன கண்டென்ட்டுனே தெரியலங்க அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. என்ன கண்டென்ட்டுன்னே தெரியாம தான் இருக்கும். நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க, செயல்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்றது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? நன்றி.